wayanad நிலச்சரிவு மீட்பு பணிகளுக்கு வரிந்து கட்டி உதவும் ஆளுமைகள். மனிதநேயம் போற்றி கோடிகளில் குவியும் நிதி உதவி. குடும்பம் குடும்பமாக சுமார் இருநூற்றி ஐம்பது பேரை பலிகொண்ட wayanad நிலச்சரிவு உலகத்தையே உலுக்கியுள்ளது. இந்த நிலையில் மனிதநேயம் போற்றும் விதமாக பல்வேறு ஆளுமைகளும் வாரி வழங்கி நிதி உதவி அளித்து வருகின்றனர். தமிழக அரசு ஐந்து கோடி ரூபாய் வழங்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். லூலு அதிபர் யூசுப் அலி ஐந்து கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கியுள்ளார். கல்யாண் ஜுவல்லர்ஸ் அதிபர் டி எஸ் கல்யாணராமன் ஐந்து கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கியுள்ளார். ஆர் பி குழும நிறுவனர் ரவி பிள்ளை ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளார். அதானி போர்ட் நிறுவனம் ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. கேரள மாநில நிதி நிறுவனம் ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. கனரா வங்கி ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. அதிமுக சார்பில் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்குகிறது. நடிகர்கள் சூர்யா, ஜோதிகா, கார்த்தி குடும்பத்தினர் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி வழங்குகின்றனர். மம்முட்டி மற்றும் துல்கர் சல்மான் இணைந்து முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கியுள்ளனர். பகத் ஃபாசில், நஸ்ரியா தம்பதி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கியுள்ளனர். நடிகர் விக்ரம் இருபது லட்சம் ரூபாய் நிதி வழங்குகிறார். நடிகை ராஷ்மிகா மந்தனா பத்து லட்சம் ரூபாய் நிதி வழங்குகிறார். இன்னும் பல அரசு துறை நிறுவனங்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள் தொடர்ந்து நிதி உதவிகளை அறிவித்து வருகின்றனர்.